FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சே.
நேற்று வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. கடந்த முறை நடந்த போலிங் விட இந்த முறை கம்மி. ஸோ எப்படி பார்க்குறீங்க எஸ்டேஸ் போலிங் டே?
திராவிட இயக்க எழுத்தாளர் நண்பர் முத்துக்குமார் ஒரு சிறப்பான எழுத்தாளர்.
ம் ம்
திராவிட இயக்க வரலாற்றெல்லாம் அவர் சொல்லுவார். அவரோட நேற்று நியூஸ் 18 டிபேட் முடிஞ்சு பேசிகிட்டு இருந்தேன். அப்போ நான் அவர்கிட்ட சொன்ன கருத்து இதுதான். 1989 இருந்த அதே அலையன்ஸ் 91லையும் கண்டினியூ ஆச்சு.
ம்
அப்போ வெற்றி பெற்றவங்களுக்கு வெற்றி பெற்றோங்கிற மதப்பு இருந்தது.
ம்
தோல்வி அடைஞ்சவங்களுக்கு நம்ம வெற்றி பெற மாட்டோம், தோத்து போங்கிற ஒரு விரக்தியும் ஒரு டிஃபீட்டிசமும் ஒரு நம்பிக்கையின்மையும் இருந்தது.
ம்
3.5% வாக்கு வந்து 89ல இருந்து 91ல வந்து குறைவு.
ம் ம்
ஆனால் ரிசல்ட் அதே ரிசல்ட் தான். 89ல என்ன ரிசல்ட் வந்தோ அதே ரிசல்ட் தான். தோத்து போனவங்க 1% வாக்கு கீழே போயிட்டாங்க, வெற்றி பெற்றவங்க 1% வாக்கு வந்தாங்க. மூணாவது வந்த பாமக அதே ராஜீவ்காந்தி மரணத்திலையும் அதே வாக்கை வந்து பாமக மெயின்டைன் பண்ணிட்டாங்க.
ம்
அன்னைக்குள்ள பொலிட்டிக்கல் பொசிஷன் அதுதான். ஸோ அதே மாதிரி வந்து வெற்றி பெற்ற திமுக அணிக்கு ஒரு மதப்பு, நம்ம உறுதியாக வெற்றி பெறுவோம்னு ஒரு காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூட் இருந்தது திமுக அணிக்கு.
ம் ம்
பல இடங்கள்ல இருந்தது. என்றாலும் சில இடங்கள்ல ஸ்டாலினை தலையிட்டு அதை செட்ரேட் பண்ணி அவங்கள ரீஜுனவேட் பண்ணி விட்டார். ஸோ தோல்வியடைந்த அதிமுகவுக்கு விரக்தி, தோத்து போமன்னு பல இடங்கள்ல ராகுல் காந்திக்காக அதிமுக காரங்களே கைக்கு உதயசூரியனுக்கு ராகுல் காந்திக்காக போட்டிருக்காங்கிற தகவல் வருது. ஸோ அப்போ இந்த ப்ராசஸ் நடந்துன்னா 2019 ரிசல்ட்டு தான் 24லேயும் வரும்.
ம்
எப்படி 89 ரிசல்ட்டு வந்து 91ல வந்ததோ அதே மாதிரி 2019 ரிசல்ட்டு 24லேயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குது. ஒரு சில இடங்கள்ல ஃபைட் இருக்கும். கோயம்புத்தூர், தேனி, ராமநாதபுரம்னு ஒரு சில இடங்கள்ல ஃபைட் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஓவரால் இந்த repetition of the earlier parliament election தான் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் இதுலெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் இந்த போலிங் பர்சன்டேஜ் காட்டுறதா நான் கருதுறேன். ஏன்னா நான் இதை இப்போ சொல்லலை, அது நியூஸ் 18லேயே அந்த கருத்தை வந்து வெளிப்படையாக சொல்லலை. ஃபைனல் ஃபிகர் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்லாண்டாங்கிறதுக்காக பூடகமாக சொன்னேன். சுமன் ஸ்ரீராமன் சாரும் வந்து வெற்றி பெற்றவங்க வெற்றி பெறுவோங்கிற எண்ணத்திலையும் தோல்வி அடைஞ்சவங்க தோக்கத்தான் போறோங்கிற எண்ணத்திலையும் இருப்பாங்கங்கிறத சொன்னார். என்னோட நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பாஸ்கரன் என்னோட தம்பி ஒருத்தர், அவர் திருவள்ளூர்ல இருக்கார். சசிகாந்த் தான் ஜெயிப்பாருன்னு திமுக காரன்லாம் யாருக்கும் காசு கொடுக்கல சார், தோக்கத்தானே போறோன்னு கூட்டணி கட்சிக்கு அதிமுக ஒர்க் பண்ணலை சார், சரியா இல்லை அப்படின்னு சொன்னார். ஸோ அதை பார்க்கறதும் அதை கேட்கும் போதும் இந்த இதை பார்க்கும் போதும் இது கோயின்சைட் ஆகிறதா தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் இதே இடத்துக்குள்ள 39 தொகுதியிலையும் நாம் தமிழர் கூடுதலாக வாக்கை பதிவு பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையும் அவங்க பண்ணியிருப்பாங்க.
இப்போ நீங்கள்
சிம்பல் விஷயத்துல சீமானுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை பேசினாப்புல, நாலாவது முறையும் தனிச்சு நிற்கன்னு பேசுறாப்புல, தாய்ப்பால் மால் சுத்தமான மாற்றுங்கிறதுக்கு நாம தாங்கிறத கிளைம் பண்ணாப்புல, பொருந்தா கூட்டணியை மற்ற கட்சிகள் அமைச்சிருக்காங்கிறத பேசினாப்புல, இன்னும் பல அம்சங்கள்ல அவங்க வந்து அவங்களுக்கான வாக்குப்பதிவை இன்க்ரீஸ் பண்றதுக்காக பண்ணாங்க. பாஜகவும் காங்கிரஸும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு நினைச்ச இளைஞர்கள்லாம் அவங்களுக்கு ஓட்டு போட்டதாட்டு சொல்றாங்க. அப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஏற்கனவே தோல்வியடைந்த கட்சியில உள்ள வாக்குப்பதிவு தான் ரொம்ப குறைஞ்சிருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி பாஜகவும் வந்து ஒருத்தர் சொல்லாரு, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அண்ணாமலை எங்க எடுத்தாலும் அண்ணாமலைங்கிறாரு. அவர் சொல்றாரு, நாம வந்து ப்ராக்டிக்கலாக தான் நான் பேசக்கூடியவன், நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் பார்த்து தான் என் கருத்தை நான் சொல்லுவேன். டால் கிளைம் எங்கேயும் நான் வைக்க மாட்டேன், அது தெரியும். ஸோ அதனாலே என்ன மு.க. ஸ்டாலின் ஆதரவாளர்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்குது. I don't care. நம்ம வந்து ஸ்டாலினை விட கலைஞரை விட சோனியா அம்மையாருக்கு 8% ஓட்டு இருக்குது, ராகுல் காந்திக்கு 7% ஓட்டு இருக்கு. அது டிஸ்ப்ரூவ் ஆகலை. அது டிஸ்ப்ரூவ் ஆகாத வரை எனக்கு பிடிக்குது பிடிக்கல அதை நம்ம மறுத்து பேசுறதுல நமக்கு அதில் ஒன்றும் நியாயம் இல்லைங்கிறத தான் பார்க்குறேன். ஏன்னா 71லேயே நம்ம அனுபவிச்சது, தன்னை ப்ரப்போஸ் பண்ண கேண்டிடேட்டை எய்த்து ஒர்க் பண்ண இந்த நாட்டின் நம்பிக்கை துரோகம், இந்த நாட்டில் பிற்போக்குத்தனம், இந்த நாட்டில் அரசியலில் எல்லா கேடுகளையும் உருவாக்கின இந்திரா காந்தி அம்மையார் தான் 71ல வந்து பெரிய வெற்றியை தமிழக மக்கள் கொடுத்தாங்க. எம்ஜிஆரே இந்திரா காந்தி அம்மையாருக்கு செல்வாக்கில் மக்களை வேலை வீழ்ந்தாங்க. 84ல அவரே சரண்டர் ஆகி 5% வாக்கு அந்த அம்மாவுக்கு அதிகம். கடைசியாக நம்ம சொன்ன மாதிரி 2004ல சோனியா காந்தி அம்மையாவுக்கு கலைஞரை விட 8% அதிகம், ராகுல் காந்திக்கு ஸ்டாலினோட 7% அதிகம்னா அந்த குடும்பத்துக்கு செல்வாக்கு இங்கே இருக்கு. நமக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறது வேற விஷயம். மற்றவங்களோட நமக்கு அது பிடிக்காம போறதுக்குள்ள வாய்ப்புகள் ஜாஸ்தி உண்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த குடும்பத்தை இந்திய அளவில் அடிச்சு நொறுக்கி பெரிய அளவுக்கு நெஹ்ருவன் சாதனை முறியடிக்க போறது மோடிங்கிறதும், மோடி நெஹ்ருவின் சாதனை முறியடிப்பாருங்கிறதும் இந்த 2024 இந்தியாவில் உருவாக போறதுங்கிறதும் உண்மை. பட் தமிழ்நாட்டுக்குள்ள இப்படி இருக்குங்கிறதையும் நம்ம மறுக்கவே முடியாதுன்னு சொல்லப்போனா என்னோட அரசியல் வழிகாட்டியுள்ள ஒருத்தரான ஒரு குருன்னு சொல்லக்கூடிய ஜோஸ் டான் போஸ்கோ வந்து இந்திரா காந்தி இறந்த அன்னைக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்த நாட்டோட நன்மதிப்பெல்லாம் கெடுத்த இந்திரா காந்தி இறந்த நாள் பகாசூரன் இறந்த மாதிரின்னு லட்டு ரவா லாடெல்லாம் கொடுத்தாரு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணார் எங்கள் ஏரியாவில். திரும்ப காங்கிரஸ்ல சேர்ந்து பொறுப்புலலாம் வந்தார், அது வேற விஷயம். ஸோ அந்த குடும்பத்துக்கு இங்கே ஒரு வேல்யூ இருக்குங்கிறது 100க்கு 100 உண்மை. அந்த வேல்யூ வந்து இந்த எலெக்ஷன்லையும் தொடர்றதுக்குள்ள வாய்ப்பு தான் இருக்குன்னு எதுவுமே பண்ணாத கிருஷ்ணகிரி தொகுதியில் கூட எல்லாம் கையா போடுறாங்க சாருன்னு சொன்ன ஒரு வன்னியர் சமுதாயத்தை ப்ரொஃபஸர் வந்து சொல்றாரு. வீரப்ப மகளுக்கும் நல்லா வாக்கு கிடைச்சது.
ரெண்டாவது இடம் வருவாருங்க. எனக்கு அதுல நல்ல ஓட்டு கிடைக்குங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய ஒருத்தர் காங்கிரஸ்காரர் இல்லை, கையா குவிஞ்சு கிடக்குங்கிறது சொல்லக்கூடிய ஒரு காங்கிரஸ்காரர் இல்லை. அது மாதிரி தம்பி ஜெயந்தனும் அதிமுககாரங்களே கைக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்குள்ள வேல்யூ வந்து குறையலைன்னு நான் நினைக்கிறேன். குறைஞ்சா ஓகே, சந்தோஷம்தான். பட் குறையலைன்னு சொல்லும்போது அதை மறுத்துக்கிட்டு எந்த கணிப்பு பார்க்கறதும் சரியா இருக்காது. நான் மட்டும்தான் அந்த கணிப்பை வந்து பார்க்குறேன். ஏன்னா நான் 71 பார்த்தவன். என்னோட 11 வயசுல 71 நான் பார்த்தேன் அரசியல் அரங்கத்துல. எங்க ஊர்ல ஜனசங்கோட கூட்டணி போகக்கூடிய வச்சிருக்க நீங்கள்லாம் எப்படி எங்ககிட்ட ஓட்டு கேட்கலான்னு என்னோட தாத்தா ஆபிரகாம் நாடார்னு ஒரு கிறிஸ்தவ நாடாரே என்கிட்ட சொன்னார். ஸோ ரிலேட்டிவ் தான் அவர் எனக்கு. ஜனசங்கத்தோட கூட்டணி வச்சுட்டு எங்கிட்ட வந்து நீங்க எப்படி ஓட்டு கேட்கலான்னு கேட்டார். ஸோ அந்த குடும்பத்துக்குள்ள அந்த வேல்யூ வந்து நமக்கு தெரியுங்கிறதுனால அது இதுவரை திமுக கூட அண்ணா திமுக கூட டிஸ்ப்ரூவ் ஆகலைங்கிறதுனால அது சஸ்டைன் ஆகுங்கிற கணிப்பில் தான் நான் என்னோட எல்லா அணுகுமுறைகளையும் வச்சேன். பட் அவங்களுக்கு அந்த குடும்பத்தோட வேலையை மத்திய பிரதேச, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், குஜராத், யூபி, பீகார், ஹரியானா எல்லா இடத்துலையும் மோடி தகர்த்து எறிஞ்சிட்டாரு. பெரிய சாதனை படைக்கிறாரு.
இல்லை, அது இல்லை, அது அங்கே வருவோம். அது வேறு. பற்றி தமிழ்நாட்டே முடிச்சிருவோம். நீங்கள் இந்த பணத்தோட ஒரு பெருசாக இல்லைன்னு சொன்னீங்க. எனக்கு திருவள்ளூர் மட்டும் இல்லை, பல தொகுதிகளில் வந்து இந்த தேர்தலில் பணம் ஒரு பெரிய ஃபேக்டராக ப்ளே பண்ணல, கேஷ் ஃப்ளோ பெருசாகவே இல்லைன்றத சொன்னாங்க. இது வந்து எப்படி பார்க்குறீங்க?
ராமநாதபுரம் தொகுதியில் 3 பேர் பணம் கொடுத்ததா சொல்றாங்க. நான் 2 பேர் தான் எதிர்பார்த்தேன். 3வது ஆளும் கொடுத்ததா கூட சொல்றாங்களே.
அது ஓபிஎஸ் தோற்கணுன்றதுக்காக அவர் சமூகத்தை சேர்ந்தவரே ஒருத்தர் வேலை செஞ்சாருன்ற மாதிரி தகவல் இருக்கு. விட்டுருங்க.
இல்லை, அது ஓபிஎஸ்க்கு அங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஏன்னா பாஜக எடுத்த ஓட்டு, தினகரன் எடுத்த ஓட்டு, ஓபிஎஸ்க்கு வரக்கூடிய சிம்பதி, இதெல்லாம் பார்த்தா ஓபிஎஸ்க்கு ஒரு சான்ஸ் அங்கே இருக்குங்கிறதும் நம்ம உணர முடியுது.
இல்லை, சான்ஸ் இருக்கு. அது நேற்று கூட
முஸ்லீம் ரெண்டாவது முஸ்லீம் கேண்டிடேட் வரக்கூடிய எதிர்ப்பு, இது எல்லாமே சேர்ந்து ஒரு சான்ஸ் வரலாங்கிற பார்வை எல்லாம் இருக்கு. எனக்கும் சொன்ன எக்ஸிட் போல் எடுத்து சொன்ன ஊடகவியலாளர் நண்பர்களும் ஓபிஎஸ்க்கு நல்லா இருக்குது, ஒரு சிம்பதி எல்லா தரப்புலையுமே இருக்குங்கிறதையும் சொல்றாங்க. வெற்றி எளிதாக வழிவகை செய்யணும்னா அதிமுக குறைவா ஓட்டு எடுக்கணும், அதிமுக ஓட்டு குறைச்சி எடுத்துடக்கூடாதுன்னு சென்னையில இருந்தே சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாட்டு நான் உணர்றேன். பட் அரசியல் அது செய்யத்தான் செய்வாங்க. அதை மீறி தான் ஒருத்தர் ஜெயித்து வரணும். அது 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 யதார்த்தமான உண்மை. அதே மாதிரி தேனிலையும் வந்து அதிமுக வாஷ் அவுட் ஆனா தினகரன் ஜெயிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குங்கிறதும் சொல்றாங்க.
ஓகே ஓகே.
அங்கேயும் வந்து ஓபிஎஸ் 44 பிளஸ் தினகரன் எடுத்த ஓட்டு எல்லாம் பார்த்தா ஒரு ஸ்ட்ரக்சரல் ஒரு சான்ஸும் இருக்குது.
பட் அதை விட தங்கத்தமிழ்ச்செல்வன் ஒரு ஓட்டு வரைக்கும் அதிகமாக வரும் தேனியில். ஏன்னா அவருக்கு எல்லா விதமான பேக்கிங் இருக்கு. இங்கே வந்து இவருக்கு நவாஸ் கனிக்கு ஒரு சில ஃபேக்டர்ஸ் அகேன்ஸ்டாக இருக்கும். பட் அங்கே தங்கத்தமிழ்ச்செல்வன் எந்த ஃபேக்டருமே அகேன்ஸ்டாக இல்லை.
இல்லை, தங்கத்தமிழ் செல்வன் அங்கே உள்ள பிரமலைக்கள்ளர் வகுப்பை சேர்ந்த ஒரு லோக்கலாக உள்ள ஆள் தான், எல்லாத்துட்டையும் பழகக்கூடிய ஆள் தான். ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக தினகரன் இருந்தால் கூட தங்கத்தமிழ் செல்வன் கமிட்டிட்டே நம்ம குறைச்சி மதிப்பிடாண்டா. அது EVKS இளங்கவன் மைனஸாக இருந்தார் 2019ங்கிறதே நம்ம மறுத்துக்கிட்டு ஒரே அடியாக பேசுறதுல எந்த லாபமும் இல்லை, யாருக்கும் இல்லை. முடிஞ்சாச்சு, வர்றதான் ரிசல்ட் வரப்போகுது என்றால் நம்ம பேசுறதை நம்ம வெளிப்படையாகவே பேசலாம். தினகரன் வேற பணம் கொடுக்கலன்னு வேற சொல்றாங்க, அது அவரும் ஓப்பனாக பணம் கொடுக்கலங்கிறத வெளிப்படையாகவே பேசுறாரு. என்னோட பார்வை, அதிமுக வாஷ் அவுட் ஆச்சுன்னா தினகரனுக்கு வாய்ப்பு, அதிமுக லோ ஓட்டு எடுத்ததுன்னா ஓபிஎஸ்க்கு வாய்ப்புங்கிறது வந்து ஒரு லாஜிக்கல் ஒரு கன்க்ளூஷனாக தான் நம்ம அதை பார்க்க முடியும்.
ஓகே, இப்போ பாஜகவுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் எல்லாருமே இந்த தேர்தலில் விட்டுருந்தாங்க. இன்ஃபேக்ட் இந்த தேர்தல் மையப்புள்ளியே பாஜக எவ்வளோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுன்றது தான். பட் எதிர்பார்த்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி தகவல்கள் எதுவும் வரல. உங்களுக்கு எப்படி இதை தெரியுது? நம்ம மச் டாக்டர் அபவுட் கோயம்புத்தூர் அண்ணாமலையே வந்து போலிங் நடந்துட்டு இருக்கும்போதே 1 லட்சம் ஓட்டு மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்போ அவர் நான் போலிங் நடந்துட்டு இருக்கும்போதே தோல்வி ஒத்துக்கிட்ட மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
அது சொல்லியிருக்காண்டா, சொன்னா அதை ரெக்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துன்னா சொல்லியிருக்கலாம். அவர் ரெக்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எதிர்த்தரப்பு வந்து அப்படித்தான் அந்த பதிவு வைப்பாங்க. எனிவே, மூணாவது இடத்துல உள்ள ஒரு கட்சி வெற்றி பெறுவோம்னும் நம்மளை கண்டு மற்ற கட்சிகள் மறலக்கூடிய அளவுக்கும் அண்ணாமலை அதை பண்ணிட்டாருன்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே. வரட்டு, ரிசல்ட் வரட்டு. அண்ணாமலைக்கு உறுத்தா இருந்து வேலை பார்த்தவங்கெல்லாம் ஜெயித்துறோம், எல்லா இடமும் ஜெயித்துறோங்கிற ஒரு கருத்தையும் சொல்றாங்க. மற்றவங்க பல்லடத்துல எப்படி இருக்கும், இந்த தொகுதியில் எப்படி இருக்குங்கிற ஒரு கருத்தையும் மற்றவங்களும் சொல்றாங்க. ஸோ இப்போ நாம அந்த எந்த கருத்து சொல்றதுலையும் எந்த மாற்றமும் ஏற்பட போறதில்லை. ஸோ கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை நிற்கணும்னு மோடி விரும்பினாரு. அண்ணாமலை நின்னது தமிழக அளவில் பாஜகவுக்கு பெரிய பூஸ்ட்.
அந்த பூஸ்டுக்கான ஒரு இம்பேக்ட் வரும்னு நினைக்கிறீங்களா?
அதை நான் தெளிவாக ஆரம்பம் முதலுமே சொல்றேன். 3.7% ஓட்டும் 0 சீட்டும் தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் கிடைச்சிது. இந்த திராவிட இயக்கம்னு சொல்லக்கூடியவங்க லாஜிக்கே இல்லாமல் பேசுவாங்க. நான் வந்து ப்ராக்டிக்கலாக டேட்டாவோட சொல்றதுக்கு கரெக்டாக பேசணும். நீங்கள் யாரோ ஒருத்தன் குப்பனோ சுப்பனோ பேசுறதுக்கு என்ன பதிலும் கொடுக்கலாம். நாம வந்து டேட்டாவோட தான் சொல்கிறோம். டேட்டா நம்மக்கிட்ட தெளிவாக இருக்குது. Tamilisai take it or leave it offer Edappadi Palaniswami கொடுத்த போது தென் சென்னையை கூட வாங்க முடியாம தூத்துக்குடியில போய் நின்று என்னென்னலாமோ ஜாதியை சொல்லி தோத்தாங்க. 3.7% வாக்கு தான் அங்கே எடுத்தாங்க தமிழக அளவில். ஆனால் அண்ணாமலை இப்போ கோயம்புத்தூர்ல கண்டஸ்ட் பண்ணி தென் சென்னையில பாஜகவை கண்டஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவர் இன்னைக்கு வந்து 8% வாக்கை தாமரையில தாண்டிடுவாங்கிறது என்னோட கருத்து. ஸோ நான் ப்ராக்டிக்கலாக தான் பேசுவேன்.
சரி சார், நீங்க 8
8% தாண்டிட்டாருன்னா அது தமிழிசையோட 2 மடங்கு மேலே போயிட்டாருன்னு அர்த்தம். 26லயும் பாஜக ஒரு பெரிய பிளேயர்னு அர்த்தம். அப்ப யார் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்? அன்புமணியா, அண்ணாமலையா, ஓபிஎஸ்ஆ, டிடிவியாங்கிறத அடுத்த கேள்வியை நீங்க பார்ப்பீங்க. 4 கால மாடுல எந்த கால மாடு சிஎம் கேண்டிடேட்டுங்கிறத நீங்க கேட்பீங்க. பாஜகவில் வெரி பவர்ஃபுல் பிரசிடென்ட் ஆட்டு அண்ணாமலை பாஜக வளர்க்கிறார். 8 வரும்போது வளர்த்துட்டாருன்னு அர்த்தம். நாம அதுல காமன் கேண்டிடேட் கூட சில முயற்சிகள் பண்ணலாம். இன்னும் 2 வருஷம் இருக்கு, அரசியல்ல பல மாற்றங்கள் வரும். காமன் கேண்டிடேட் கூட 4 வரும், அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு காமன் கேண்டிடேட் கூட வருவாப்புல.
நீங்களே 8% தான் சொல்றீங்க. 8%க்கு சீட் எதுவும் வர வர மாதிரி தெரியல. அது ஒன்று, நீங்களும் இந்த சீட் கமிட் பண்ண போறதில்ல. இதுல வந்து இப்போ இந்த பெரிய முன்ன
வந்தா மகிழ்ச்சி, மோடிக்கு இங்கிருந்து சீட் வந்தா மகிழ்ச்சி, கோவை வெற்றி பெற்றா மகிழ்ச்சி, எல்லாமே மகிழ்ச்சி தான்.
இல்ல, வந்தா மகிழ்ச்சி. பட் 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 நீங்க உங்க கமிட் பண்றக்கூடிய சூழ்நிலை நீங்களும் இல்லை. ஷுவரா வரும்னு நம்ம எதுவும் சொல்லவும் முடியாது. இப்போ நீங்களே சொன்னீங்க, இப்போ இந்திரா காந்தி குடும்பம் தொடர்ந்து இங்கே ஜெயிச்சுட்டு இருக்குன்னு. அப்படி இருக்கும்போது 8% வாங்கி ஒண்ணுமில்லாம போறதுக்கு அதுக்கு எடப்பாடி கொடுக்குற 5 சீட்டோ 6 சீட்டோ வாங்கி நின்றுக்கலாம்ல. அங்க ஒண்ணுமில்லாம போகலாம். அட்லீஸ்ட் அதை வாங்கினா இது அடி வாங்கும்,
அதுவும் தோக்கத்தானே செய்யுது 19ல.
இது அடி இங்க அடி
அது 19ல தோக்கத்தானங்க செய்யுது. அதுவும் எங்க 19ல தோத்தனால நாம தாங்க அது வேண்டாம்னு சொன்னோம்.
எங்க அப்படி
தமிழ்நாட்டுல அதை தடுத்து நிறுத்தினால ரவீந்திரன் துரைசாமி டீம் தாங்க முக்கியம்.
அதுதாங்க சார்.
என் கருத்தே என்கிட்ட வந்து தப்புங்கிறீங்களா? என் கருத்து கரெக்ட் தாங்க. நீங்க வந்து கொல்லம் உலையிலே ஊசி வைக்க பாக்குறீங்களா? என் கருத்து அதுல கரெக்ட் தான் வம்சி, தப்பு இல்ல அது.
அதுதான் சார். இது அதுதான் உங்க கருத்தை தான் கேள்வி தான். இதை கேட்டு சொல்லுங்க. அப்போ ஒருவேளை அதிமுக பிஜேபி அலைன்ஸ்
வம்சி, அது 12 சீட்டு தந்தா வச்சிருக்கலாம், 8% ஓட்டு கேரண்டி ஆயிருக்கும். சீட்டு ஜெயிக்காது. அதுலயும் எடப்பாடிக்கு எதிர்ப்பு இருக்கு, ஜாதி ரீதியா எடப்பாடிக்கு எதிர்ப்புனால சீட்டு ஜெயிக்காது. நாளைக்கு டங்கு டங்குன்னு ஒரு கூட்டம் வந்து எலெக்ஷன் முடிஞ்சா அதுதான் ஆட போகுது. இப்பவே நான் சொல்லிடுறேன், அதிமுக பாஜக கூட்டணி இருந்ததுன்னா இப்போ பாஜக கிடைக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸோட மோசமா தான் இருந்திருக்கும்.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா, ஓகே, இதை விட கம்மியான பெர்ஃபார்மன்ஸ் சொல்றேன். இதுலேயும் நீங்கள் வந்து எவ்வளோ சீட்ஸ் வரும்னு ஷூர் ஷார்ட்டாக நமக்கு தெரியாது. இது அதில் போயிட்டு அதுலேயும் நம்ம okay maybe 1 or seat 2 seat work out பண்ணிக்கலாம். பட் அது பிரச்சனை இல்லை. எடப்பாடி கிட்ட நீங்கள் 5-6 சீட் வாங்கி நிற்கும் போது ஸ்டாலின் காங்கிரஸ் அடிச்சிருப்பாரு, 6 சீட் கொடுத்துருப்பாரு. 21ல பண்ணா அந்த பண்ணிருப்பாரு. அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
அது சான்ஸ் எடுக்க முடியாதுங்க. எடப்பாடியை நம்பி ஜெயிக்காது. அவருக்கும் வெள்ளாள கவுண்டர், நான் வெள்ளாள
ஏங்க, தமிழ்நாட்டில் 2-3 எம்பிக்காக நாளைக்கு காங்கிரஸ் அஸ்யூமிங் அந்த 2019 நம்பர்ஸ்
சரி, ஏன் ஸ்ட்ராட்டஜிங்க அது? அது கரெக்டாக தாங்க பண்ணினார் மோடி. அது நான் தான் அதை ஃபைட் பண்ணேன். நயினார் நாகேந்திரன் எதிர்த்து, வானதி சீனிவாசனை எதிர்த்து, கருநாகராஜனை எதிர்த்து, அந்த மந்திரியா இருந்தார் எல் முருகனை எதிர்த்து நாம தான் அதை மூட் பண்ணணும். ஈரோடு கிழக்குக்கு பிறகு அண்ணாமலையும் அதில் கரெக்டாக இருந்தார். அதுதான் அதில் நடந்ததுங்க. அது நல்லது தாங்க. அது பிஜேபி வளர்ச்சிக்கு அது நல்லதுங்க. ராம சீனிவாசன்லாம் அது வருத்தம் தான், அது நல்லதுன்னு நான் உறுதியாக நம்புறேங்க. மோடிக்கு நல்லதுதான் நம்ம நினைப்போம். அதனால தான் மோடி அதை ஏற்றுக்கிட்டாரு.
சரி, ஓகே. இதுல வந்து அண்ணாமலையோட கேம்பெயின் த்ரூ அவுட் நீங்க பார்க்கும்போது did Annamalai punch above his weight நினைக்கிறீங்களா? பல விஷயம்
சார்.
பொலிட்டிக்ஸில் பெரிய பொசிஷன், பெருசாக பொசிஷன் போடுறது தப்பு இல்லை, நல்லது தான். அதோட எஃபர்ட் வந்து நல்லா தான் கிடைக்கும். நீங்களே உங்களை சின்ன ஆளுன்னு சொல்லிக்கிட்டு சின்ன ஆளை ஏற்றிங்கன்னா நீங்கள் சின்ன ஆளாக போயிருவீங்க. அப்படி போகக்கூடாது, பெருசாக தான் பொசிஷன் பண்ணணும்.
ஏன்னா நீங்களே சொன்னீங்க அந்த அதிமுகவை பற்றி சொல்லிக்கணும், எடப்பாடிக்கு எகெயின்ஸ்டாக சொல்லிக்கணும். பட் அதிமுக அந்த
அது உண்மைதான், அது உண்மைதான், அது உண்மைதான். அது எடப்பாடியை தோல்வி வளையத்தில் இருக்கிறதா சொல்லணுமே தவிர அதிமுகங்கிற அக்ஷனை பொருளை அடிச்சிருக்க வேண்டியதில்லை. எடப்பாடிங்கிற உயர்திணை பொருளை அவர் தோல்வி சாமின்னு சொல்லியிருக்கணும்.
இன்னொரு விஷயம், இதுவும் நீங்க பண்ணி கொடுத்த ஸ்ட்ராட்டஜியில, பட் இது கவுண்டர். நீங்க வந்து பாமக பாஜகவுடன் போது அவங்களுக்கு பெனிஃபிட் நீங்க ஸ்ட்ராட்டஜி சொன்னீங்க. பாமக பாஜகவோட போயிட்டு போனாங்க. அதன் விளைவா என்னன்னா 2019 வந்து பெரிய அளவு போலரைசேஷன் இருந்துச்சு. பல பட்டியல் சமூக ஊர்கள்லாம் போலிங் அந்த அளவுக்கு உயர்வு அதிகமாக இருந்துச்சு. அந்த மாதிரி போலரைசேஷன் இந்த முறை எது நடந்த மாதிரி எனக்கு தெரியல.
உண்மைதானே? நான் அது சீமானுக்கே அது ஒரு கெயினாக வரலாங்கிறத 2 பாயிண்ட் நான் சொல்லத்தானே செய்தேன். ஸோ அது த்ரெட் இல்லைன்னு சொன்னால் அந்த எதிர்ப்பு ஓட்டு வந்து வெகுண்டெழாது.
அப்படி இருக்கும் வட மாவட்டங்களில் இதில் வந்து பாமகவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாமக பெர்ஃபார்மன்ஸ் அரக்கோணத்தில் பாலு நல்லா பண்ணுறதா சொல்கிறாங்க.
ம்
அங்கே கையாதான் கிடக்கு கிருஷ்ணகிரின்னு சொன்ன ஒரு வன்னியர் தருமபுரியில் வந்து சௌமியா அன்புமணி பிள்ளைங்களெல்லாம் விட்டு ஓட்டு கேட்டதுக்கு அதர் காஸ்ட் மத்தியில் கொஞ்சம் இந்த தடவை தொடர் தோல்வியை கொடுக்காண்டா, அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு போடலாங்கிற மாதிரி திங்கிங்கில் இருந்தாங்கங்கிற ஒரு தகவல் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது தருமபுரியில் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். பாலு அரக்கோணத்தில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர் தான்.
ம்
ஸோ ஓரளவுக்கு பாமக இது தங்கர் பச்சான் அவர் பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணி வாக்கு எடுத்துட்டாங்கன்னா அன்புமணி முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத மீண்டும் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க கெத்தா நிற்க வாய்ப்பு இருக்குன்னு கருதுறேன். பார்ப்போம், ரிசல்ட்ல தான் தெரியும்.
இறுதியாக சார், நான் பார்த்த வரைக்கும் இது செலெக்ஷன் வந்து தேமுதிகவோட கம்பேக்ன்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா
வரணுங்க, அது விஜயகாந்த் மேல உள்ள சிம்பதியில அது உங்களுக்கு
நிறைய நிறைய பேர் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட நான் விஜயகாந்த் மேலே ஒரு விஜயகாந்த் கட்சிக்கு தான் போடணும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி வீக்கர் செக்ஷன்ஸில் இருக்கிற நிறைய மக்கள் வந்து தேமுதிக போடணும்னு நிறைய விரும்பி போட்டாங்க. அது நிறைய தெரியுது.
அதான்
ஃபேக்ட் நான் வந்து 5ல் 3 இடத்துல ரெண்டாவது வருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ மத்திய சென்னை தஞ்சாவூர்ல கூட ரெண்டாவது இடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தகவல் வருது. ஸோ தேமுதிகவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
எத்தனாவது இடம்ங்கிறது இருக்கட்டு. பிரேமலதா அம்மையார் வந்து பொதுச்செயலாளரான பிறகு 5 சீட்டு பார்கெயின் பண்ணி வாங்கினது பெரிய சாதனை. 2021ஆம் ஆண்டு சீட்டு கொடுக்காம கலத்தி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தேமுதிகவை எடுத்து அரசியல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. தேமுதிக மூலமா விஜயகாந்த் மீது பத்தல் கொண்ட தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் ஓரளவு அதிமுக அணிக்கு வாக்களித்ததாட்டு நாமக்கல் பல பகுதிகளிலிருந்து வர்ற தகவல்கள் வந்து நமக்கு சொல்லுது. ஸோ அதிமுக அணி வாக்குல பிரேமலதா அம்மையாருக்கும் விஜயகாந்த் மறைவுக்கான சிம்பதி வாக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு தெளிவாகவே இருக்குது. ஸோ தேமுதிக ஒரு பெரிய அரசியல் கட்சியாக ஒரு பலமான கட்சியாக, சீட்டுகள் ஜெயிக்கலைன்னா நாளைக்கு ஸ்டாலினே வாங்க நீங்க எடப்பாடி கிட்ட போய் தோத்துக்கிட்டு இருக்கீங்க, திமுக கூட்டணிக்கு வாங்க, நான் தர்றதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்டு, என் அணி இன்டாக்டா வச்சுக்கிட்டு உங்களையும் சேர்த்துக்கிறேன்னு அது வெற்றியை பெறக்கூடிய அளவுக்கு ஸ்டாலினே நாளைக்கு வெற்றி வளையத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினே நாளைக்கு தேமுதிகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரலாம். அந்த அளவுக்கு அவங்க ஒரு அரசியல் சக்தி நிரூபிக்கவுள்ள சான்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அவங்க மூலமா அதிமுகவுக்கு வந்து விஜயகாந்த் சிம்பதியில் கணிசமான வாக்குகள் கிடைக்கிறதுங்க தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு. So DMDK will be a player in Tamil Nadu politics. பொதுச் செயலாளர் ஆன பிறகு பிரேமலதா அம்மையார் வந்து தன்னை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு 5 சீட்டு வில் பவரோட பவர் பார்கெனிங் பண்ணி வாங்கினாலும் சரி, பிரச்சார வலிமையை காட்டினாலும் சரி, அவங்க தமிழக அரசியலில் 26லேயும் ஒரு பொலிட்டிக்கல் பிளேயராட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து 2024ஆம் ஆண்டு தேர்தல் உருவாக்கியிருக்குன்னு தான் நான் கருதுறேன்.
சரி, ஓகே சார். இவ்வளோ தூரம் வந்து இணைஞ்சு எங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன் சார். Thank you sir.